வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். தர்ஷினி புஷ்பாகரன்.
சரி, இன்றைக்கி உங்களோட பர்த்டேக்காக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு, சரியா? எத்தனாவது பர்த்டே உங்களோட?
நாற்பதாவது பர்த்டே.
நாற்பதாவது பர்த்டே. சரி, இந்த நாற்பதாவது பர்த்டேக்கு உங்களுக்காக யார் கிஃப்ட்டுகள் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? யாராக இருக்கலாம்?
எங்களோட தம்பி ஆக்களாக இருக்கணும்.
தம்பியாக்கெல்லாம் இருக்கலாம். அவங்களோட பேர் எங்கே இருக்காங்க?
லண்டனில் இருக்கிறாங்க.
இல்லை,
சஞ்சீவன், துஜன்.
ஓகே, வேறு யார் அனுப்பியிருப்பாங்க? இல்லை,
ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள்,
ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் அனுப்பியிருப்பாங்க. யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
என்னோட படித்த ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் எல்லோரும் சேர்ந்து அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே, நினைக்கிறீங்க. ஓகே, உங்களோட ரிலேட்டிவ்ல யாராவது அனுப்பியிருந்தால் யாராக இருக்கலாம்? ஒருவேளை உங்களோட ஹஸ்பண்டும் செஞ்சுருக்கலாம்
அந்த ஹஸ்பண்டும் செய்திருக்கலாம்.
செஞ்சுருக்கலாம்
இருக்கலாம் இருக்கலாம்.
இருக்கலாம். சரி, ஓகே, உங்களோட சகோதரங்கள் வேறு யார் யார் இருக்காங்க?
எங்கள் சகோதரங்கள் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாங்க, லண்டனில் இருக்கிறாங்க.
ஓகே ஓகே,
வேறு
யார் யார் இருக்காங்க? அவங்களோட பேர்?
ஆஸ்திரேலியாவில் ஒரு தம்பி இருக்கிறார், அவரோட பேர் பிரசன்னா. லண்டனில் இருக்கிறாங்க துஜன். துஜன் நியூசிலாந்தில் இருக்கிறார். லண்டனில் பெரிய தம்பி இருக்கிறார்.
ஓகே ஓகே ஓகே, ஒருவேளை உங்களோட ஹஸ்பண்ட் சைட்லேயும் யாரும் அனுப்பியிருக்கலாம்.
தங்கச்சி இருக்கிறா லண்டனில். ஹஸ்பண்டு சைட்லையா அப்படின்ட்டா எங்களோட மச்சாளாக்கள் எல்லாரும் அனுப்பியிருப்பாங்க.
மச்சாலாக்கள் யாரும் அனுப்பியிருப்பாங்க. அவங்களோட பேர் எங்கெங்கே இருக்காங்க?
அவங்க பக்கத்தில் தான் இருக்கிறாங்க.
பக்கத்தில் தான் இருக்காங்க. அவங்களோட பேர்?
ஹஸ்பண்டு சைடில் புவனா, புனிதா ரெண்டு பேரும் தான் மச்சாளாக்கள்.
ஓகே ஓகே ஓகே, சரி, உங்களுக்கு ஒரு க்ளூ ஒன்று தரேன், சரியா?
ஆ
இவ்வளோ பேர் பேர் சொன்னீங்க தானே, இதுக்குள்ளேருந்து தான் வந்திருக்கு.
ஆ
யாராக இருக்கலாம்?
பிரசன்னாவாக இருக்கலாம்.
ஷூராக சொல்லணும்.
பிரசன்னாவா?
பிரசன்னா. சரி, ஓகே, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக Cake வந்திருக்கு, சரியா?
அது
உங்களுக்காக லாஸ்ட் கிஃப்டில் யாருன்னு சொல்லி இருக்குது. ஆனால் நீங்கள் தான் ஃபைனலாக சொல்லணும். ஆனால் பிரசன்னாட்டிலேருந்து வேற இல்லை.
ஆ அப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஆகலாக தான் இருக்கணும்.
உங்களுக்காக இப்போ யார் அனுப்பியிருப்பாங்க நீங்கள் ஃபைனலாக சொல்லுங்கள்.
ஃபைனலாக எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் தான் அனுப்பியிருக்கிறாங்க. வெளிநாட்டிலையும் இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள், நாட்டிலையும் இருக்கிறாங்க.
ஓகே
என்னோட படித்தவங்க அவங்களா அவங்களா தான் இருக்கணும்.
ஓகே, அவங்களா இருக்கலாம். எப்படி சொல்கிறீங்க எதை வச்சுக்கொண்டு?
அவள் வந்து கொண்டு இருக்கிறாங்க. அவையில் வந்து
ஓகே, ஆன் the வே, அதனால் அவங்களா இருக்கும்.
அவங்களா தான் இருக்கணும்.
உங்கள் ஹஸ்பண்ட் செஞ்சுருக்க மாட்டாரா?
ஹஸ்பண்ட் செய்யலாம், ஆனால் அவர் சொல்லாமல் செய்ய மாட்டார்.
சொல்லாமல் செய்ய மாட்டாரா?
சொல்லாமல் இல்லை, அவர் சொல்லாமல் செய்ய மாட்டார்.
சர்ப்ரைஸ் வந்து சொல்லாமல் தான் செய்வாங்க. கட்டாயம் சொல்லியிருப்பார், அப்படியா?
அவர் பஞ்சுவாலிட்டியான ஆள்.
ஓகே
ஸோ எல்லா விஷயமும் எனக்கு தெரியாமல் செய்ய மாட்டார்.
ஓகே, சரி, ஓகே, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்டில் யாருன்னு சொல்லி இருக்குது, சரியா?
ம்
அதுக்கு முதல் உங்களோட ஃபேமிலி சைட்லேருந்து ஒரு ஆள், நீங்கள் வேறு ஒரு ஆளை எதிர்பார்த்தா யாராக இருக்கலாம்?
ம் நியூ சைட்டில் இருந்துன்னு சொல்லி சொன்னால் தம்பி தங்கச்சி ஒருவரும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க.
ஓகே,
நியூசிலாந்தில் இருக்கிற தம்பியா அம்மா அப்பா.
அம்மா அப்பா அவங்களோட பேர்?
அப்பாவோட பேர் சிவானந்தன், அம்மாவோட பேர் விஜயராணி.
எங்கே இருக்காங்க?
நியூசிலாந்தில் இருக்கிறாங்க.
நியூசிலாந்தில் இருக்காங்க. ஓகே, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்டையும் பார்த்துருவோம். சரியா? ஓகே, அதை அப்படி வைப்போம். ஓகே, இதில் யாருன்னு சொல்லி இருக்குது, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். அவங்களோட two thousand one O level batch friends எல்லாருமே சேர்ந்து தான் உங்களுக்காக இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
Friends, O level batch.
சரியா?
Yes.
Okay, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவங்களுக்கு?
அவங்களுக்கு எல்லாரையும் மிஸ் பண்ணுறேன் உண்மையாக இங்கே வந்ததுக்கு பிறகு. Thank you for you gift.
Okay, happy தானே நீங்கள்?
ம் யா,
ஓகே, உங்களோட two thousand one O level batch friends சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
O level batch. Thank you very much.
Okay, welcome.
<laughs>